உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கொலைகள் சர்வசாதாரணமாகியிருக்கின்றன என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர், கோவையில் நேற்று வழக்கறிஞர் உதயகுமார் என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகவும் அதிர்ச்சியளிக்கிறது. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கொலைகள் சர்வசாதாரணமாகியிருக்கின்றன. சட்டம் சட்டம் ஒழுங்கு தனது நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் என்று உறுதியளித்த முதல்வர் ஸ்டாலின் இதுகுறித்து எந்த நடவடிக்கைகளும் எடுத்ததாக தெரியவில்லை. மாறாக அமைச்சர்கள் கொலைகள் நடக்கத்தான் செய்யும் என்ற ரீதியில் பேசுவது முற்றிலும் ஏற்கத்தக்கதல்ல. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் தொடங்கி திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் என யார் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத நிலை தமிழகத்தில் நீடிப்பது அச்சத்திற்குரியது. சமூக வலைதளங்களில் திமுக அரசின் தவறுகளை விமர்சிப்பவர்களை கைது செய்வதற்காக மட்டுமே காவல்துறையினர் பயன்படுத்தப்படுகின்றனரே தவிர காவல்துறையின் முக்கிய கடமையான சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்து கிடப்பது மிகவும் வருந்தத்தக்கது என அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.